Hi everyone, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு கொஞ்சம் சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், ஓகேவா? கிரேப் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவும் இந்த சம்மருக்கு கிரேப்பெல்லாம் யூஸ் பண்ணோன்னா நம்ம வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சல்வார் மெட்டீரியல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப்க்கு அனுப்புங்க. எல்லாம் ஜஸ்ட் 499 + Shipping only, ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? நோ டவுட். ஏன்னா நானே நிறைய மெட்டீரியல்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காட்டுமா? Okay, let me show you. Okay, this is top. Top வந்து 2.5 meters வரும், ஓகேங்களா? இது பேண்ட் மெட்டீரியல். எல்லா மெட்டீரியல் தான் நான் ஸ்டிச் பண்ணேன், ஓகேங்களா? And then this is shawl, ஓகேங்களா? செம்ம கலெக்ஷன் இல்லை? சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்ட்டுங்க. டெய்லி யூஸ்க்கு, ஆஃபீஸ் கோயர்ஸு எல்லாருமே யூஸ் பண்ணலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், ரொம்ப வெயிட்லெஸ். நமக்கு போட்டிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ வெயிட்லெஸ்ங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்களா? அட்ராக்டிவாக இருக்குது, செம்ம தூள் collections. And then next one is black. நான் நாட்டெல்லாம் வச்சு நல்லா தைச்சிருக்கேன். அதே மாதிரி தைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். This is a top and white பேஸில் black புட்டாஸ் மாதிரி டிசைன் போட்ட பேண்ட் அண்ட் ஷால் இதே தான், ஓகேங்களா? பார்த்தீங்களா? Okay, this is black collection. And then another one is yellow, beautiful எல்லோங்க. செம்ம கலெக்ஷன், அடித்தூள். பார்த்தீங்களா? எல்லோனாலே அது என்னவோ தெரியாது, அது ஒரு மாதிரியான மெஸ்மரைசிங் கலெக்ஷன். எல்லோ கலர்ஸ்னாலே ஒரு attraction. This is a pant and this is shawl. Pant 2.15 meters இருக்கும், shawl 2 meters. And then another one collection பார்க்கலாமா? இதுவும் கிரேப் மெட்டீரியல் தான். Only 499 + Shipping only. Super collections. இது டாப்பு, இது shawl and this is pant material. அட்டகாசமான கலெக்ஷன்ஸ்ங்க. 499க்கு இவ்வளோ யார் கொடுப்பா? கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனோட உங்களுக்கு கிடைக்குது, சரிங்களா? இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ அப்படியே ஃபாலோ பண்ணி பார்த்துட்டே வாங்க. எது பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்றைக்கு உங்களுக்கு டெலிவரி நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறேன். கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறோம், ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம், ஓகேவா?
வாங்க, ஃபாலோயிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். எல்லாமே அடி தூள் சம்மர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உடனே உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, நான் உடனே அனுப்புகிறேன். லாக்டவுன் முடிஞ்சது நமக்கு ரீச் ஆகிடுது. நம்ம ஸ்டிச் பண்ணி கலர் கலராக இந்த சம்மரை கலக்க போகிறோம். வாங்க, மற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். Hi everyone, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு கொஞ்சம் சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், ஓகேவா? Crepe மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவும் இந்த சம்மருக்கு கிரேப்பெல்லாம் யூஸ் பண்ணோன்னா நம்ம வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சல்வார் மெட்டீரியல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப்க்கு அனுப்புங்க. எல்லாம் ஜஸ்ட் 499 + Shipping only, ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? நோ டவுட். ஏன்னா நானே நிறைய மெட்டீரியல்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காட்டுமா? Okay, let me show you. Okay, this is top. Top வந்து 2.5 Meters வரும், ஓகேங்களா? இது பேண்ட் மெட்டீரியல். எல்லாம் மெட்டீரியல் தான் நான் ஸ்டிச் பண்ணேன், ஓகேங்களா? இது shawl and this is pant material. அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் தான். 499க்கு இவ்வளோ யார் கொடுப்பா? ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உடனே உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, நான் உடனே அனுப்புகிறேன். லாக்டவுன் முடிஞ்சது நமக்கு ரீச் ஆகிடுது. நம்ம ஸ்டிச் பண்ணி கலர் கலராக இந்த சம்மரை கலக்க போகிறோம். வாங்க, மற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
First one red and black, அட்ராக்ஷனான colour combination, super collection. And then this is navy blue with white, இதுவும் அருமையான combination. And sandal with red, இது ஆசம் எப்பயுமே. And then next is yellow. அந்த பேண்ட் பார்த்தீங்களா, ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக சூப்பருங்க. அண்ட் பிளாக் அண்ட் ஒயிட் சொல்லவே வேண்டியதில்லை, அம்சமான கலர் காம்பினேஷன்ஸ். ரெட் அண்ட் பிளாக்கும் அதே மாதிரி தான். Super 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 collections. Yellow and red அருமையான கலர் காம்பினேஷன், சூப்பர்ப். அருமையான ஷால் அண்ட் பேண்ட், அது கான்ட்ராஸ்டாக top, super. And then green with blue, awesome awesome colour combinations. And then next one is blue top, white pant and shawl, super super collections. This is yellow with grey top, pant and shawl வந்து yellow. இது நான் ஆல்ரெடி காட்டினேன் இல்லையா, மெரூன் பேஸு அந்த material. This is superb. Green and black எப்பயுமே அம்சமான ஒரு கலர் காம்பினேஷனுங்க இது. And then orange and blue, this is also very attractive. Daily யூஸ்க்கு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக, நீட்டாக, ஜென்டலாக, ராயலாக இருக்கும். And then brown with green, இது ஒரு அழகான colour combination. Orange and stripe. அந்த பேண்ட் பார்த்தீங்களா, அந்த bottom superb superb designed. Green checked pant and shawl, superb. And then last one is navy blue. Awesome collections.
எங்களோட யாழு வாலு சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டுங்க. Thank you all.